இதுவரைக்கும் ரமணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டா நம்ம சேனல்ல வரும் எந்த ஒரு வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். Welcome to Ramani's Kitchen. குழந்தைங்களுக்கு பாஸ்தானா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அந்த பாஸ்தாவை ரவையை யூஸ் பண்ணி எப்படி செய்வது என பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் ரவை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சிக்கலாங்க. இந்த அளவு பொடிச்சிக்கிட்டா போதும் உங்களுக்கு. ரவை கொஞ்சம் பெருசாக இருக்கனால நான் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி தேவையான அளவு, உப்பு சிறிதளவு, ஆயில் தேவையான அளவு. இப்போ ஒரு பவுலில் ரவையை போட்டுடலாங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி சேர்த்து ரவையை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, அதிகம் சேர்த்துறாதுங்க, கொலகொலப்பாக போயிடும். இந்த அளவுக்கு ரவையை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதை ஸ்மூத்தாக பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்குங்க. இப்போ இதை அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க மூடி போட்டு. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ரவை நல்லா ஊறி வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க எக்காரணத்தை கொண்டும். தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பாஸ்தா வேகும்போது உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கலாங்க. சப்பாத்திகளில் கொஞ்சமாக மாவு தூவிடலாம். நம்ம சப்பாத்தி திரட்டுற மாதிரி இதையும் திரட்டிக்கலாங்க. ரொம்ப மெலிசாக திரட்டிடாதீங்க, வேகும்போது உடஞ்சிடும். இப்போ ஓரத்தெல்லாம் கட் பண்ணிடலாங்க. நம்ம சதுரமாக இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பாஸ்தா எந்த அளவு வேணுமோ அந்த சைஸில் நம்ம இதை கட் பண்ணிக்கலாங்க. இதையும் சின்ன சின்ன பீஸாக திரும்பவும் கட் பண்ணிக்கலாம். இப்போ சப்பாத்தி கட்டில் கொஞ்சமாக மாவு தூவிடலாங்க. இதில் ஒரு பீஸை எடுத்து வச்சு நம்ம ஸ்போர்க்கால இதுமாரி அழுத்தம் கொடுத்துக்கலாம். நம்மளுக்கு ஒரு டிசைன் மாரி கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இது கையில் எடுத்துக்கோங்க. நடுவில் அப்படியே புடவை ஃப்ரீல் எப்படி வைக்கிறோமோ அந்த மாரி மடிச்சுட்டே வரலாங்க. மடிச்சுட்டு வந்து கையில் நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். இந்த மாரி ஷேப்பில் நம்ம பாஸ்தாவை ரெடி பண்ணிக்கலாங்க. இன்னொன்று செஞ்சு காமிக்கிறோம் பாருங்கள் உங்களுக்கு. அப்படியே மடிப்பு மடிப்பாக மடித்து கொண்டு வந்துருங்க. கடைசியில் கையில் வந்து ஒரு அழுத்தம் கொடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வேகும்போது மாவு பிரிஞ்சு வராது.
ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருக்கிறேங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் ஆயில் சேர்த்துருங்க. அப்போ தான் நம்மளுக்கு பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று வெட்டாமல் வரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ கொதிக்கிற தண்ணியில் நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த பாஸ்தாவை போட்டுடலாங்க. இதை நல்லா கலக்கி விடுங்க. இப்போ வெந்த உடனே மேலே வந்து பாஸ்தா மிதக்கும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் பாஸ்தா வெந்துருங்க. அதிக நேரம் வேக வச்சுன்னா உடஞ்சிருங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துல நம்மளுக்கு பாஸ்தா வெந்துருச்சு. இதை எடுத்து நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். தண்ணியை ஃபில்டர் பண்ண உடனே கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இதை நல்லா குலுக்கி விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும். குடமிளகாவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. முட்டைக்கோசும் நீல வாக்கில் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டையும் அதேமாரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு கீரி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது தக்காளி தொக்குங்க. இன்றைக்கி நான் பாஸ்தாவுக்கு இதை தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் டொமேட்டோ சாஸ் வேணால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்கை நான் கீழே கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. ஆயில் தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். மிளகுத்தூள் சிறிதளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் ஹீட் ஆனோடனே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சு வெங்காயத்தை சேர்த்துடலாங்க. கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் விதையெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு விதையோட வேணா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே குடமிளகாய் சேர்த்துடலாங்க. இதுவும் கொஞ்சம் வேகட்டுங்க. கொஞ்சம் வெந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற நல்லா பரட்டிக்கலாங்க. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச கேரட்டும் முட்டைக்கோசும் சேர்த்துடலாங்க. இதையும் நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்குங்க. கூடவே உப்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துருங்க. நம்ம பாஸ்தால உப்புத்தூள் போட்டிருக்கோம். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு காரம் மட்டும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் முக்கால்வாசி வெந்தோடனே நம்ம எடுத்து வச்சு தக்காளி தொக்கை சேர்த்துடலாங்க. தக்காளி தொக்குலேயும் கொஞ்சம் காரம் இருக்குங்க, உப்பு இருக்குங்க. அதனால் பார்த்து திட்டமாக சேர்த்துக்குங்க உப்பு காரத்தை. இதை நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டினோடனே நம்ம ரெடி பண்ணி வச்ச பாஸ்தாவை இதில் சேர்த்துடலாங்க. இதை வந்து ஜென்டலாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. போட்டு பெரட்டினீங்கன்னா பாஸ்தா வந்து உடைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சிம்பிளாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா.
இப்போ கடைசியாக மிளகுத்தூள் தூவிடலாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. நான் இன்றைக்கி இதில் வந்து சோயா சாஸ், சில்லி சாஸ் எதுவும் சேர்த்துலைங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் சோயா சாஸ், சில்லி சாஸ் இதில் சேர்த்துக்குங்க. இப்போ சுவையான பாஸ்தா நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கடையில் வாங்குற பாஸ்தா மைதா மாவில் செஞ்சுருப்பாங்க. இது டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி நம்ம ரவை யூஸ் பண்ணி செஞ்சுருக்கோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தானதுங்க. இந்த ரவா பாஸ்தாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.